எல்லா மக்களின் தலையில ஸ்ட்ரா போட்டு நம்மளுடைய ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கிற ஒரு Vampire மாதிரி எனக்கு தெரியுறாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். நீங்க வந்து வரியையும் வட்டியையும் வாங்கி சமஸ்கிருதத்தை வளர்ப்பீங்க. மக்களுடைய சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே ரெண்டு மடங்கு கீழே கீழே போய் கிடக்குது, அதெல்லாம் பாதாளத்துல கிடக்குது. முழுக்க முழுக்க அதானி அம்பானி குரூப்புக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் போட்டு அவங்க வாங்கின கடனை தள்ளுபடி பண்றீங்க, அவங்களுக்கு புது தொழில் அமைச்சு கொடுக்குறீங்க. யாருக்காக இந்தியா செயல்படுது? மக்களுக்கா அல்லது அதானி அம்பானிக்கா? மத்தவங்க கேள்வி கேட்கவே கூடாது, நான் என்ன போடுறேனோ அதை தான் இவங்க ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. எப்படி நாட்டை கொள்ள அடிச்சு பாக்கெட்ல போட்டுக்கிறது, நாட்டு மக்களை எப்படி ஏமாத்துறது, ஏமாத்தி அவங்களை எப்படி முறைகேடா வழி நடத்துறது அப்படிங்கறதுக்காக எங்களுடைய வரி பணத்தை எல்லாம் புடுங்கி உள்ள போட்டுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணீங்க. அப்ப இத்தனை நாளாக தமிழ்நாட்டு மக்கள் பட்ட கஷ்டத்திற்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? இத்தனை நாளா எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுவீங்க, டார்ச்சர் பண்ணிட்டு எங்கள்ட்ட இருந்து வரி எல்லாம் புடுங்கிப்பீங்க, புடுங்கிட்டு இப்ப வந்து நீங்க சாரின்னு சொன்னா உங்களை தூக்கி வச்சு தலையில கொண்டாடுற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் இல்ல.
ஜிஎஸ்டி வரி குறைப்பை வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு வந்துட்டு குறைத்து இருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க? இதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா மக்களுடைய வாழ்க்கைக்கு வந்துட்டு பெரிய உதவியா இருக்குன்னு இப்பொழுது ஒன்றிய பாஜக அரசு சொல்லு, குறிப்பா நடுத்தர ஏழை மக்கள் பெரும் உதவியா இருக்குன்னு சொல்றதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
நீங்க பாத்திருப்பீங்க நார்த் கொரியாவோட கிங் ஜாங் அவர் வந்து அந்த மக்களை எப்படி வச்சிருக்காருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், சரியா? அப்படியாக ஒருவரை வைத்து விட்டு உங்களையே ஒரு எட்டு வருஷம் கடத்திட்டு கொண்டு போய் வச்சு பலவிதமான கொடுமைகளை படுத்திட்டு, சரி நான் உன்னை விடுவிச்சிடுறேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்றேன், நீங்க என்ன மன்னிப்பீங்களா? உங்ககிட்ட நான் கேக்குறேன், நீங்க என்ன மன்னிப்பீங்களா? சொல்லுங்க தோழர். நீங்க மன்னிக்க மாட்டீங்க தானே?
இல்ல, மதிக்க முடியும்.
இப்ப உங்களை கொண்டு போய் வச்சு உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் புடுங்கிட்டு உங்களை நான் பல பேரா உங்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைச்சிட்டு பல விஷயங்களை உங்களை முன்னேற்ற விடாம ஆக்கிட்டு உங்கள்கிட்ட திடீர்னு வந்து சரி நான் இப்படி பண்றேன்னா நீங்க என்ன மன்னிப்பீங்களா அப்படின்னா நீங்க மன்னிக்க மாட்டீங்க. அது போலதான் நாங்களும். இதுல மன்னிப்புங்கிறதுக்கே இடம் கிடையாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்னாவது நாள் அப்ப வந்து ஜிஎஸ்டி வந்து நீங்க போட்டீங்க. அதனால என்ன ஆச்சு? பதினெட்டு சதவீதமாக சிறு குறு நிறுவனங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் கோடி நிறுவனங்களா இருந்தது மூணுக்கு மூணு லட்சம் கோடியா அந்த மூணு லட்சம் கம்பெனியா அந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னா அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இப்ப இவ்வளவு பேருடைய பொருளாதாரம் மிக சரிவு அடைஞ்சிருக்கே, அதற்கு இத்தனை எட்டு ஆண்டு காலமாக நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நீங்க வந்து வரியையும் வட்டியையும் வாங்கி சமஸ்கிருதத்தை வளர்ப்பீங்க, சமஸ்கிருதம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களை உருவாக்குவீங்க, நீங்க வந்து சாணி பிரச்சாரம் மேற்கொள்வீங்க, நீங்க வந்து கடவுளுக்காக ராமர் கோயில் கட்டுவீங்க, மோடி டிசைன் டிசைனா டர்பன் வச்சுட்டு பல நாடுகளுக்கு போயிட்டு தலையில ஒரு மிகப்பெரிய கொடத்தை டரிஃப் ஐம்பது பர்சன்ட் ட்ரம்ப் கிட்ட இருந்து வாங்கிட்டு வருவாரு.
அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு நாதி கிடையாது. ஆனா நீங்க இன்னைக்கு வந்து ஒரு நாடகம் போடுறீங்க, உங்களை எப்படி நாங்க மன்னிக்க முடியும்? அப்ப இத்தனை வருஷமா நாங்க பண்ண விஷயங்கள்லாம் தோழர், ஒரு மிக மிகப்பெரிய ஷாக்கிங் நியூஸ் என்னன்னா, பதினொன்னு புள்ளி மூணு லட்சம் அளவுக்கு அந்த டிமானிட்டைசேஷன்னாலையும் ஜிஎஸ்டினாலையும் இந்தியாவுக்கு இழப்பீடு. எப்படி? பதினோரு புள்ளி மூணு லட்சம் கோடி இழப்பீடு. இதற்கு யார் பதில் சொல்றது? இத வந்து இந்தியா இந்தியாவை பத்தின ரேட்டிங் அண்ட் ரிசர்ச் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இதை வெளியிட்டு இருக்காங்க. தனிநபரோட கடன், இப்ப நீ பொருளாதாரத்தை வரியை இந்த அளவுக்கு ஏத்திட்ட, நான் என்ன பண்றேன், கடனா வாங்கி குவிச்சிட்டு இருந்தேனே எட்டு வருஷமா, இதனால எத்தனை பேரோட உயிர் போயிருக்கு டிமானிட்டைசேஷன்ல, அதை இவங்களால திருப்பி தர முடியுமா? அவங்க மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்தா அதை பண்ணுவாங்களா? இன்னைக்கு இவங்க மாத்துறாங்க. கிட்டத்தட்ட மக்களுடைய சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே ரெண்டு மடங்கு கீழே கீழே போய் கிடக்குது, அதெல்லாம் பாதாளத்துல கிடக்குது. வேலை இல்லாதவர்களின் எண்ணிக்கை, ஏன்னா பல நிறுவனங்கள் மூடப்பட்டுருச்சு, அதனோட விளைவுகள் என்ன ஆகும்? நிறைய பேருக்கு வேலை போயிடும். கிட்டத்தட்ட பாதியா இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை போயிடுச்சு. இன்னும் பெரிய ஒரு ரிப்போர்ட், இந்தியன் லேபர் ஆர்கனைசேஷன் ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, அந்த ஆர்கனைசேஷன் ஒரு ரிப்போர்ட் வெளியிடுது பாருங்க. அதுல நீங்க பாத்தீங்கன்னா எண்பத்தி மூணு சதவீதம் பேர் வேலை இல்லாம இருந்தாங்கல்ல, அதுல எண்பத்தி மூணு சதவீதம் பேர் இளைஞர்களாம். அப்ப இந்த சூழ்நிலையை உருவாக்குறது என்ன? நீங்க போட்ட வரி. சரி, இந்த வரி விதிச்சு இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க ஏதாவது பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறது என்னுடைய இரண்டாவது கேள்வி. இந்த நாட்டு மக்களுக்கு நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா கிடையாது. நீங்க யாருக்கு பண்ணீங்க? முழுக்க முழுக்க அதானி அம்பானி குரூப்புக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் போட்டு அவங்க வாங்கின கடனை தள்ளுபடி பண்றீங்க, அவங்களுக்கு புது தொழில் அமைச்சு கொடுக்குறீங்க. யாருக்காக இந்தியா செயல்படுது? மக்களுக்கா அல்லது அதானி அம்பானிக்கா அப்படிங்கிற கேள்விக்கு இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நமக்கு பதில் சொல்லுமா? ஒண்ணு, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூ அமைப்பு இருக்கு பாருங்க, அதுல முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் அளவிற்கு வெயிட்டேஜ் அவங்க தான் வச்சிருக்காங்க. இப்ப இன்னும் இந்த டீலிமிட்டேஷன்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னா இவங்க ஜிஎஸ்டி பத்தி ஏதாவது ஒரு ஒரு அறிக்கையோ இல்லது ஏதோ ஒரு மசோதாவோ கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதை எதிர்த்து தமிழ்நாட்டுல நம்ம கேள்வியே கேட்க முடியாது. அவங்க என்ன சொல்றாங்க உங்களுக்கு புரியுதா தோழர்? இவங்க எப்படி அழைச்சிட்டு போறாங்க ஒரு நாட்டைன்னா, மத்தவங்க கேள்வி கேட்கவே கூடாது, நான் என்ன போடுறேனோ அதை தான் இவங்க ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. சரி, ஓகே, திடீர்னு இப்படி குறைக்கிறீங்க. குறைக்கும் பொழுது மாநிலத்துக்கு ரெண்டு லட்சம் கோடிக்கு மேல வந்து அவங்களுக்கு இழப்பீடு இருக்கும், ரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு இழப்பீடு இருக்கும். அந்த மாநில இழப்பீட்டை நீங்க வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்களுக்கெல்லாம் அதுக்கான இழப்பீடை கொடுங்க மாநிலத்துக்கு அப்படின்னா அதை தரமாட்டாங்க.
எந்த மாதிரி எல்லாம் இவங்க கொள்ளை அடிக்கிறாங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா இன்னும் பயங்கரமா இருக்கும். கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு அளவுக்கான தமிழ்நாட்டுல இருந்து நம்ம வந்து வரி பகிர்வை அங்க குடுக்குறோம் அப்படின்னா நமக்கு திருப்பி வர்றது பாத்தீங்கன்னா நாலு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் அளவிற்கு தான் நமக்கு திருப்பி வருது. தமிழ்நாடு அதிகமாக வரி கொடுக்கக்கூடிய மாநிலங்கள்ல ஒன்னா இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்டு நமக்கு கிடைக்கிற வரி எவ்வளோ? சரி, அப்புறம் செஸ் வரின்னு ஒண்ணு போடுறாங்க. போட்டு முழுக்க முழுக்க, அதாவது அது இந்த ஒரு விளம்பரத்துல எல்லாம் வரும்ல தோழர், தலையில ஸ்ட்ரா வச்சு இந்த சூரியன் உரியுமே ஆஹ் நம்மளுடைய எனர்ஜி எல்லாம், அது போல ஒவ்வொரு நீங்க அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களின் தலையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரா போட்டு நம்மளுடைய ரத்தத்தை எல்லாம் உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கிற ஒரு Vampire மாதிரி எனக்கு தெரியுறாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். எந்த அளவுக்கான வரிய மக்கள்கிட்ட இருந்து எங்களோட உழைப்புல இருந்து சுரண்டிட்டு எங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு நிதி கொடுக்க மாட்டீங்க. பகிர் வரி பகிர்வுங்கிறது எப்படி இருக்கணும்? அவங்க எந்த அளவுக்கு வரி பகிர்வு பண்றாங்க அப்படின்னா முப்பத்தோரு சதவீதம் தான் நமக்கு வரி பகிர்வு பண்றாங்க, நாற்பத்தோரு சதவீதம் கூட கிடையாது. எந்த அளவுக்கு அதிகமான வகி வரி கொடுக்கறது நம்ம. ஆனா அதெல்லாம் எங்க போய் விழுவுது? எந்த வேலையும் பண்ணாம இருக்கிற யூபியில போய் விழுகுது. போட்டு அங்க அங்க உட்காந்துட்டு மக்களை வந்து யோசிக்க விடாம, அவங்களுக்கு கல்வி அறிவு கொடுக்காம, மக்களை பலவேறா அவங்கள டைவர்ட் பண்ணி மதம் சார்ந்து சாதி சார்ந்து அவங்கள டைவர்ட் பண்ணி மக்களை எழுச்சி பெற விடாம ஒரு மிகப்பெரிய விஷயத்த மீண்டும் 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 இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இந்த அளவுக்கு நீங்க பண்றீங்களே, ஆஹ் நிதின் கட்கரி அவரு அவரே கேட்டாரு. என்ன கேட்டாரு அப்படின்னா, ஆஹ் இந்த காப்பீடு எல்லாம் இருக்குல்ல, இந்த மெடிக்கல் ரிலேட்டடா இருக்க கா காப்பீடு எல்லாம் என்ன பண்ணாருன்னா அதுக்கு போய் பதினெட்டு சதவீதம் வரி போடுறீங்களேன்னு அவரே கேட்டாரு. அதற்கப்புறம் அதை நீக்கியிருக்காங்க. ஏன் உங்களுக்கு தெரியாதா? ஒருத்தவன் வந்து தன் என்கிட்ட காசு இல்ல, அதனால நான் என்ன பண்றேன் அப்படின்னா ஏதாவது ஒரு காப்பீடு திட்டம் போட்டுக்கிட்டு முடியாத நேரத்துல எனக்கு அது உதவுன்றேன். அந்த பணத்துல கூட உங்களுக்கு வரி வேணும்னு புடுங்குனீங்க. புடுங்கி நீங்க சமஸ்கிருதத்தை வளர்த்து உங்களை ஆளுமையை அதிகப்படுத்திக்கிறதுக்கு பதிலா எப்படியெல்லாம் ஃப்ராடுத்தனம் பண்ணலாமோ, இந்த ஓட்சூரி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் எவ்வளவு பணம் செலவாயிருக்கும். ஒரு ஆளை விலைக்கு வாங்கியிருப்பாங்க, அதுல என்னென்ன மாதிரி இப்ப நீங்க பண்ற செலவெல்லாம் எதுக்கு அப்படின்னா எப்படி நாட்டை கொள்ள அடிச்சு பாக்கெட்ல போட்டுக்கிறது, நாட்டு மக்களை எப்படி ஏமாத்துறது, ஏமாத்தி அவங்களை எப்படி முறைகேடா வழி நடத்துறது அப்படிங்கறதுக்காக எங்களுடைய வரி பணத்தை எல்லாம் புடுங்கி உள்ள போட்டுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணீங்க. இங்க இருந்து கிளம்பி ட்ரிப்பா போனாரு, கை கோத்துக்கிட்டு போனாரு ட்ரம்ப் கூட, தோல்ல தட்டி கொடுக்கறது பெரிய அப்படி இப்படின்னு அவங்க கொடுத்த அளப்பறையெல்லாம் தாங்கல. இப்ப இதற்கு காரணமாக இருக்கக்கூடியது என்ன? பீகார் எலெக்ஷன் ஒண்ணு.
இன்னொன்னு, இந்த ஐம்பது சதவீதம் டரிஃப் தான். இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சூழ்நிலையை நம்ம வரியை கம்மி பண்ணாதான் குறு மற்றும் சிறு நிறுவனங்கள் வளரும் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுல்ல. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், முன்னாடியே அதெல்லாம் போட்டிருக்கணும். அப்ப இவங்களை இவங்களை வந்து எந்த அளவுக்கு சுரண்ட முடியுமோ சுரண்டி உறிஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். நமக்குன்னு நாட்டுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும் பொழுது நம்ம இந்த வரியெல்லாம் குறைச்சு இந்த சிறு குறு தொழிலாளிகளை எல்லாம் இப்ப நம்ம வளர விடலாம் அப்படிங்கிற மோட்டிவ்ங்கிறது எவ்வளவு ஒரு சுயநலமான மோட்டிவ். அப்ப இத்தனை நாளாக தமிழ்நாட்டு மக்கள் பட்ட கஷ்டத்திற்கு இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க? இத்தனை நாளா எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுவீங்க, டார்ச்சர் பண்ணிட்டு எங்கள்ட்ட இருந்து வரியெல்லாம் புடுங்கிப்பீங்க, புடுங்கிட்டு இப்ப வந்து நீங்க சாரின்னு சொன்னா உங்களை தூக்கி வச்சு தலையில கொண்டாடுற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் முட்டாள்கள் இல்ல அப்படிங்கறதான் தோழர் இதுல இருந்து இருக்கக்கூடியது.
இந்த ஜிஎஸ்டி இந்த எட்டு ஆண்டுகளா நடைமுறைக்கு வந்தோடனே பாத்தீங்கன்னா கடன்கள் நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு சாமானிய மக்களுக்கும் பெரிதாகவே ஏறி இருக்குது அப்படின்னு சொல்லும் போது ஒரு மருந்து வாங்கினா கூட அதுக்கு ஜிஎஸ்டி இது பண்றாங்க. இப்போ கடையில போய் வாங்கணும்னாக்கா ஒரு பொருள் வாங்கணும்னா அதுக்கு ஜிஎஸ்டி கட்டுறோம். அது இஎம்ஐயா மாத்தணும்னாக்கா அதுக்கு ஜிஎஸ்டி, அந்த இஎம்ஐ மாசம் மாசம் கட்டவும் ஜிஎஸ்டி, இப்படி வரிகள்லயே நம்ம போய்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சூழல்ல இது குறித்தெல்லாம் கொஞ்சம் கூட அதாவது வந்துட்டு இன்னைக்கு வந்து பொருளாதார சுமையை உணர்ந்து கொண்டு நாங்க மாத்திட்டோம்னு சொல்லும்போது இதுக்கு முன்னாடி நடந்த பிழைகளுக்கு மக்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் மாதிரி ஏதாவது கொடுக்கணும்னு பார்த்தாக்கா இந்த குறைப்பே உங்களுக்கு காம்பன்சேஷன் தானே சொல்ற மாதிரி அவங்க பேசுவதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
இது வந்து எப்படின்னா ஒரு ஆஹ் ஒரு ஒரு மாதிரி ஆளுமை சிந்தனை தோழர். அவங்களுக்கு அவங்களுடைய சிந்தனை, இந்த ஆரிய சிந்தனை எப்படிப்பட்டது அப்படின்னா, அது வந்து என்ன நினைக்கும்னா, நான் சொல்றதை நீ கேட்டா நீ நல்லவன், கேட்கலன்னா நீ ஒரு ஆன்டி இண்டியன் அப்படின்னு ஒரு பட்டை கொத்துற அளவுக்கான ஒரு சிந்தனை. மேலும் இது வந்து ரொம்ப ஆஹ் அதிகார வர்க்கத்தை, நான் ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கேன் அப்படின்னு காட்டுற மாதிரி இருக்கு. எல்லாத்துக்கும் வட்டி வரி. இப்ப நம்ம ஒரு ஒரு விஷயம் கடையில இருந்து வாங்குறோம்னா அதுக்கு நம்ம வரி கட்டுறோம். அவன் செய்யும் போது வரி கட்டியிருப்பான், அந்த செய்யறதுக்கான பொருள் வாங்கும் போது அவன் வரி கட்டியிருப்பான், அதை கொண்டாந்து ஷாப்ல வைக்கும் போது ஒரு வாங்கும் போது அது திரும்ப நம்ம விற்கும் போது ஒரு வரி. எத்தனை வரி மொத்தமா பாத்தீங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு மேல ஒரு கார் வாங்கி அதை திரும்ப கட்டணும்னா அது வரியிலேயே முழுகி போற அளவுக்கு, அதாவது வட்டியிலேயே முழுகி போற அளவுக்கு, ஆஹ் மீட்டர் வட்டி இல்ல அதுக்கும் மேல ஒரு வட்டி போட்டு வாங்குறாங்க, ஒண்ணுமே கிடைக்க மாட்டேங்குது கையிலன்னு பேசுற அளவுக்கு மக்களை வந்து அந்த அளவுக்கு முட்டாள்களா? ஆனா இது ஒரு பெரிய ரிபல் வெடிக்கணும் தோழர். இல்லைன்னா இவங்களை வந்து இவங்களெல்லாம் நம்ம ஒரு ரிபல் ஆகாம இப்ப நம்ம ராகுல் காந்தி அவர்களோட கை கோத்து நிக்கல அப்படின்னா மக்கள் எல்லா இடத்துல இருக்க all the Indian people should stand behind the or அவர் பக்கத்துல, ராகுல் பக்கத்துல அவர்கள் பக்கத்துல நின்னுதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா இவங்களுடைய திருட்டும், இதற்கு முன்பாக காங்கிரஸ் ஆட்சி இருந்தவர்கள், தலைமை பண்பில் இருந்தவர்கள் அப்படின்லாம் நான் போக விரும்பல. ஆனா இவர் ராகுல் அவர்கள் ஒரு சோசியோ பாலிடிக்ஸ் மோட்டிவோட இருக்கக்கூடியவர். அப்படியான ஒரு மனிதர் பக்கத்துல நின்னு இவங்களுக்கு எதிர்த்து மக்கள் எல்லாம் போராடல அப்படின்னா இன்னும் பலவேறான துயரங்களை, அதாவது நம்ம நினைச்சு கூட பார்க்க, இதெல்லாம் ஒரு நியாயமா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பல விஷயங்களை அவங்க முன்னெடுக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிடுவாங்க. இப்ப ரெடி ஆயிட்டு இருக்காங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு இஷ்யூவா கிளப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அதுல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும். மக்கள் வந்து யாராவது ஒருத்தவங்க இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க இல்ல முன்னாடி ஹோல்ட் பண்ணி அழைச்சிட்டு போறாங்க அப்படின்னா மக்கள் அவர்கள் பக்கத்துல நிக்கணும். ஆஹ் அப்பதான் வந்து அவங்கள அவங்களுடைய இந்த ஆளுமை பண்பாடை வந்து நம்ம வந்து அடக்க முடியும் தோழர்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?